ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, நான் தவிக்கிறேனே அப்பா, நான் கஷ்டப்படுகிறேனே, நான் அழுகிறேனே, எல்லாவற்றையும் நீங்கள் பார்க்கவில்லையா என்று சாதாரணமாக கேட்டுவிடுகிறாய். ஆனால் உன் பிரச்சனைகளால் நீ படும் வேதனைகளை விட அவற்றை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் என் வேதனைகள் இன்னும் அதிகமாகவே இருக்கின்றது. தன் பிள்ளைகள் கஷ்டப்படுவதை பார்த்து எந்த தகப்பனால் நிம்மதியாக இருந்துவிட முடியும்? உன் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நீ சொல்லாமலேயே அறிந்து கொள்பவன் நான். அப்படி இருக்க உன் வேண்டுதல்களை நீ கேட்டா நான் நிறைவேற்றாமல் இருப்பேன். உனக்கும் முன்பாகவே உனக்கான தேவைகள் அனைத்திற்கும் சரிபார்த்து விட்டேன். அத்தனையும் பார்த்து கொண்டு இருக்கிறீர்களே, எதுவும் இன்னும் சரி செய்யவில்லையே என்றுதானே மீண்டும் கேட்கிறாய். பிள்ளையே, புதிதாக வீட்டிற்குள் வரும் பொழுது வெள்ளையடித்து அதிலுள்ள குப்பைகளை பெருக்கி கழுவி கோலம் போட்டு சுத்தமாக்கிய பின்புதானே உள்ளே வந்து குடும்பம் நடத்த முடியும். அப்படிதான் பிள்ளையே, உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு வரும்போதும் உனக்காக நான் செயல்படும் போதும் உன்னை நான் சுத்தமாக்குகிறேன். இப்பொழுது நீ கர்ம வினை என்ற குப்பைகளாலும் மாயே என்ற அழுக்குகளாலும் முற்றிலும் மாசுபட்டு இருக்கிறாய். உலக பந்தம், நட்பு, உறவு, பாசம், அன்பு என்று அத்தனையிலும் சிக்கிக்கொண்டு வேதளித்து வருகின்றாய். அவற்றையெல்லாம் நான் மெதுவாக சுத்தம் செய்யும் போது உனக்கு சோதனைகள் அதிகமாவது போன்று தோன்றுகிறது. ஆனால் நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கவில்லை, சுத்தமாகிக் கொண்டிருக்கிறாய். விரைவில் புது பொலிவுற்ற வீட்டில் குடியேறப் போவதை போன்று உனக்காக நான் சுத்தம் செய்த வாழ்க்கையில் அடியெடுத்து வைப்பாய். அங்கு இதுவரை நீ கண்ட கவலைகள் இருக்காது, பிரச்சனைகள் நிச்சயம் இருக்காது, சிக்கல்கள் சோதனைகள் என்று எதிலும் நீ சிக்கிக் கொள்ள மாட்டாய். இதுவரை நீ காணாத இன்பங்கள் என்று எல்லாவற்றையும் காணதான் போகிறாய். உன் சிவனின் பிரசன்னத்தை அன்று நீ காண்பாய். நமக்கான சந்திப்பு கூடிய விரைவில் நிகழத்தான் போகிறது. என்னிடத்திலேயோ அல்லது நீ இருக்கும் உன்னிடத்திலேயோ நம் சந்திப்பு நிகழும்.
என்றோ எப்பொழுதோ நடப்பதை இன்று நான் கூறவில்லை. இன்றே இப்பொழுதே நடக்கலாம். சிட்டு குருவியின் கால்களில் நூலை கட்டி இழுப்பதைப் போல் இன்றே உன்னை என்னிடத்திற்கு இழுத்து வரப் போகிறேன். அல்லது நீ இருக்கும் திசை நோக்கி நானே வரப்போகின்றேன். என் பிள்ளையை நான் சந்திப்பது என்ற முடிவை நான் எடுத்துவிட்டேன். விரைவில் நம் சந்திப்பு நிகழும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.